Hi friends, welcome to Prabhas Topics. இன்றைக்கி நம்ம பொங்கலுக்கு நம்ம வாங்கின அந்த மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம மஞ்சள் பொடி எப்படி வீட்டிலேயே ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை வந்து நல்லா துருவிட்டு கேரட் சீவுறதில் துருவி எடுத்து வச்சு நல்லா நிழல்லையே காய வைக்கணும். வெயிலில் காய வைக்கல, நான் நிழல்ல தான் நல்லா காய வச்சுருக்கிறேன். நல்லா நொறுங்குற மாதிரி இருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு. இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ கடைகளில் கிடைக்கிறது நிறைய கெமிக்கல் கலந்ததாக இருக்கும். இந்த மாதிரி வீட்லேயே ஆரோக்கியமாக ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதில் அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாகவே வந்துடும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் நம்மளுக்கு தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. ஒரு சின்ன கண்டெய்னருக்கு முக்கால் அளவுக்கு கிடச்சிருக்குது. இது கொஞ்சமாக சேர்த்தா கூட போதும், அவ்வளோ நல்ல வாசனையாக நல்ல ஒரு இதுவோடு இருக்கும். Okay, bye.